ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை Naachiyars வந்திருக்கோங்க. ஸோ நாச்சியார்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கு, பொம்மைக்கு என்ன வியர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, நிறையா செக்மெண்ட் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்னை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே கவர் பண்ணது இந்த ஆலியா பட் சாரீ கலெக்ஷன். நல்ல சிம்மரி லுக். ஏற்கனவே நம்ம வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷிம்மரியே இல்லாமல் பிளெயின் சாரீ நான் எடுத்தேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறது அழகான இந்த கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஃபேன்சி சாரீ. ஸோ இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் வித் ப்ளூ காம்பினேஷனோட இந்த சாரீ இருக்குது. ஜிக்ஸாக் பேட்டர்ன் டிசைன் வந்திருக்கு. டபுள் சைடு பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஜரியும் கிடையாது, கோல்டன் ஜரியும் கிடையாது. ஒரு சட்டிலான கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. பனாரஸ் சாரீ 840 ருபீஸில் பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் இந்த பொம்மைக்கு வியர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். பிளைன் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீட்டாக ப்ளீட்ஸ் வரும், டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. அடுத்து எனக்கு பிடிச்சது இந்த பனாரஸ் காட்டனில் இருக்கக்கூடிய மல்டி கலர் சாரீ. கண்டிப்பாக ஒரு பட்டுக்கு ஆல்டர்னேட்டாக நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணணும்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த சாரீ ரொம்பவே உங்களுக்கு ஆப்டாக மேட்சாக இருக்குங்க. எல்லா கலர்ஸ்லேயும் உங்களுக்கு டிசைன் வருது பாருங்கள். ரெட், ப்ளூ, எல்லோ, க்ரீன்னு எல்லா கலர்ஸும் வந்துருச்சு. டபுள் சைட் பார்டர் உங்களுக்கு பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான எலகண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரியும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணிக்கலாம். 895க்கு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 1000 ரூபாய்க்குள்ள ஒரு சாரி எடுக்கணும்ப்பா, நல்லா கிராண்டாக இருக்கணும்ப்பா அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரி நம்ம கட்டணும் அப்படின்னா ஒரு கிராண்டான லுக் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம favourite Alia Bhatt saree collection. So இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர்ஸ் ஆஃப் சாரீ தான் அந்த சாரியை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஷிம்மரி லுக் இருக்குது. ஸோ 975, 800க்கே இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்குதுங்க. அந்தந்த சாரியோட வேலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேட் டிஃபர் ஆகும். 800 இருக்கக்கூடிய சாரீ வந்து உங்களுக்கு அந்த ஷைனிங்னஸ் வராது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஷைனிங்னஸ்னால இந்த சாரியோட ரேட் 900 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ 1100 வரைக்குமே சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பனாரஸ் சாரீ பார்க்குறோம். ஸோ இது உங்களுக்கு வந்து சாஃப்டி சில்க் மாதிரி டச் இருக்குது. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிரே வித் ஒரு பிங்க் காம்பினேஷன். இந்த பிங்க் பார்டர் வரனால பிங்க் ப்ளவுஸ் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரியும் நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணலாம், இல்லை நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்தும் கட்டலாம். ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. ஸோ அடுத்த சாரீ ஒர்க் சாரீ. ஸோ இது வந்து சாட்டின் பார்டர் வர மாதிரியான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சாட்டின் லைன்ஸ் வருது. ஸோ பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா work saree collection. So light weight sarees, Poonam sarees wear பண்ணுறவங்க கொஞ்சம் மைல்டு ஒர்க் வர மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். அடுத்து எவர் ஃபேவரட் மல்மல் காட்டன் கலெக்ஷனுங்க. ஸோ இந்த காட்டன் ஸ்டஃப் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. காட்டன் லவர் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது கொல்கத்தா வகையை சேர்ந்த ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. இதில் உங்களுக்கு 500 ரேஞ்சஸ்லேருந்தே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது 580 ருபீஸ்ங்க. ஸோ இந்த 580, 550 இந்த ரேஞ்சஸ்க்கே நிறையா வந்து மல்மல் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க அப்படின்னா காலிலேருந்து நம்ம நைட் வரைக்கும் வந்து சாரீ வியர் பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து ஃபங்க்ஷனல் வியர் சாரீ தாங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிங்க் காப்பர் வந்து அந்த ஷைனிங்ஸ்னஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சாரீ. எப்படி நம்ம ஃபுல் கோல்டு போட நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்குமோ அது மாதிரி இந்த ஃபுல் பிங்க் காப்பர் ஷேடிங்கில் இருக்கக்கூடிய இந்த சாரியும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாரியும் உங்களுக்கு வாரணாசி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ சூப்பராக இருக்குல்ல. நான் ரேட் கேட்டுட்ருக்கேன். 1235 ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸும். ஸோ இன்றைக்கி நம்ம பொம்மையில் பார்த்தா எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப அற்புதமாக செமையாக இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முன்னாடி கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதே மாதிரி பின்னாடியும் பொம்மை இருக்குது. ஸோ வாங்க அந்த பொம்மையும் நம்ம போய் இப்போ பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாச்சியார்ஸில் பொம்மை என்ன சாரீ வியர் பண்ணிருந்துச்சு அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ், புது வகையான கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கோ அதெல்லாம் வந்து அழகாக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க பொம்மையில். ஸோ அதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ளூ கலர் வந்து பார்க்கும்போதே அங்கேருந்து அட்ராக்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஒரு ப்ளைனான ப்ளூ, அங்கங்கே மைல்டு ஜரி கொடுத்துருக்காங்க, பார்டர் லைன் வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ முந்தானை மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். ரெடிமேட் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக மேட்சப் பண்ணியிருக்காங்க. நல்லா சில்கியான லுக்கில் இருக்குங்க இந்த சாரீ. பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Soft silk saree, plain collection soft silk sarees எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். இதுவும் நம்ம நாச்சியார்ஸில் சாஃப்ட் சில்க் செக்ஷனில் தாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அடுத்த பொம்மை பார்க்கலாம். இந்த பொம்மை பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா டிஷ்யூ சாரீங்க. நல்லா அந்த ஷைனிங்னஸ் இருக்குது. சாரீ ஃபுல்லாமே அந்த டிஷ்யூவோட ஒரு கிளிட்டரினஸ் இருக்குது பாருங்கள். டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஸோ நல்லா ஒரு பட்டு சாரீ தோற்று போகிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் 1200, 1300, 1400 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு புது புது அப்டேட்ஸ், புது புது வெரைட்டிஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, take care, bye friends, see you.